பூக்கடைக்கு விளம்பரமா? பூசி மெழுகுதல், பூச்சி பிடித்தல் இவற்றுக்கு புலவர் மா நன்னன் அவர்கள் தரும் விளக்கங்கள் யாவை? கேட்டு தெளிவடைவோம் வாருங்கள் தோழர்களே.
பூக்கடைக்கு விளம்பரமா? காகித பூக்கடைகளும் வந்துவிட்டன. அதனால் உண்மை பூக்களுக்கும் விளம்பரம் தேவையே. மணத்தை மறைப்பன பல உள்ளனவே. பூசி மெழுகுதல். குறை முதலிய சிலவற்றை சுட்டிக்காட்டி திருத்தவும் களையவும் முயலாமல் அவற்றை சிலர் மறைக்க முற்படும்போது அச்செயலை பூசி மெழுகுதல் என்பர். தரை, சுவர் முதலியவற்றின் மேற்பரப்பில் உள்ள பொக்கை, போரை, கறை முதலியவற்றை தக்கவாறும் முறைப்படியும் நீக்கவோ செப்பனிடவோ முயலாது அவற்றின் மேல் சுதை போன்றவற்றை பூசி பிறகு அதுவும் தெரியாதபடி மெழுகிவிடுவர். பூசுதலுக்கும் அப்புதலுக்கும் வேறுபாடு உண்டு. பூசுதல் திருத்தமாக அப்புதலே. திறம்படச் செய்யும் தவறே பூசுதல். திறமின்றி செய்வதே அப்புதல். பூச்சி பிடித்தல். செடியிலோ வேலி போன்றவற்றிலோ அமர்ந்திருக்கும் தட்டாரப்பூச்சி அல்லது தும்பி எனப்படும் ஒரு வகை பூச்சியை பிடிக்கச் செல்வோர் அது பறந்து விடாமல் இருப்பதற்காக அடக்கமாகவும் அமைதியாகவும் மெல்ல சென்று பிடிப்பர். அதுபோல் ஒருவர் சுறுசுறுப்பாக செயற்படாமல் மந்தமாக செயற்பட்டால் அதை சுட்டி அவரை விரைந்து செயற்பட தூண்டும் போது, என்னடா பூச்சி பிடிக்கிறாய், விரைந்து செயற்படு என்பர். விரைந்து வினை முடிக்க தூண்டும் ஓர் அரிய சொற்றொடரே பூச்சி பிடித்தல் என்பது என்று அருமையான ஒரு விளக்கத்தை தருகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் அருமையான விளக்கங்கள் தந்து நம்மை தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். இப்பதிவு பற்றிய உங்கள் மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள். மேலும் இப்பதிவுகள் பயனுள்ளவையாக இருப்பின் உறவுக்கும் நட்புக்கும் பகிருங்கள். சிறப்பாக இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு சேர்த்து அவர்களையும் சிந்திக்க தூண்டுங்கள். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?